நானே நானே
இந்த சப்த சாகர தீவை ஆளக்கூடிய சுந்திரன், அவரோட உற்றோதோ தம்பி உபச்சந்திரன், சுந்திரன் உபச்சந்திரன் என்ற பெயரோடு சீர சிறப்பு வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அனுதினமும் அது காலையில் எந்திரித்து காலை கடனை முடித்து அண்ணனை சந்திப்பது வழக்கம். இன்றோ கால தாமதமாகிட்டது, அண்ணனை சந்திக்க வேண்டும். நான் யாருங்க? ஏய், வாடா, வாடா, வாடா. என்ன ஒரே சத்தமா இருக்குங்களா?
வாத்தாடி உங்க அம்மாடி சைக்கிள் விட்டு ஓட்டம் காண மாட்ட கதவை கூட்ட அத்தனை
டேய், ஏய், என்ன இது அங்க அமக்கலா?
அம்மா உன் பையன் அவன் எப்ப என்ன பண்ண
என்ன பையா? என்ன பாபாலாம் வெளியே வந்து விடுதா?
பேர் பாவாடியா
வாடாங்க, வாடாங்க, வாடாங்க. ஏய், மனிதனாக பிறந்தா கோபப்படக்கூடாது.
சூத்த முறை எல்லாம் எனக்கு தெரியும். பையன் சாவாடி வாங்குறவங்களுக்கு தான் இருக்காது.
என்னங்க?
இவன் இருக்க மாட்டான், செத்துருவான். கொடுக்க வேண்டிய
ஐயோ ஐயோ ஐயோ, ஆனா உன்னை வாந்தி வந்து தூக்கி போவான்.
தூக்கும் போவார் கொரோனா ஊசி போட்டு அம்மா உங்க பையன் எப்ப அடிச்சுட்டு உள்ள போலாம் இன்னும் இருக்குதுடா. வாங்குறவங்களுக்கு தானே தெரியும் கஷ்டம்.
என்னதான் காணாம போச்சு, எதுக்குடா சத்தம் போடுற? என்ன?
பையில வச்சிருந்த ஆச்சு பாயிட்டு
ஏண்டா அதுக்கடா அமங்கலம் பண்ற?
என்னதா
ஏய், அதுக்கு அந்த அமங்கலம்.
ஒரு சவரம் நகை கூட வாங்கிடலாம் இப்போ. பாத்தியா நம்ம பங்காளிய
ஏண்டா
தெரியல.
டேய், சும்மா அடிக்காத, முட்டை ஒஞ்சிரும்.
ஏன்டா அடிக்க போறீங்க? ஏன்
பாம்பு முட்டை அழவ வச்சுக்கிறேன்.
எனக்கு போறீங்க?
முட்டை மேலேயே பாம்பு படுத்துக்குது.
மேல
நீ அடிக்கணும், என் பாம்பு கிளம்பணும், விஷத்தை கக்கணும், அதை பார்த்து நீ செத்து.
ஆமாடா. ஏய், ஏடா வரும்போது ஆட்டல் உண்டன் பாட்டல், பாட்டல் உண்டன் ஆட்டல்.
ஆடல் உடல் பாடல், பாடல் உடல் ஆடல்.
ஏய், கோடான கோடி மக்கள் நம்முடைய கலைதேவி நாடக மதத்தை ரசிக்க வேண்டும் என்று அவளோடு ஆட்டம் பார்த்துருக்காங்க.
யோ
ஆட்டு போன கதை இங்க வந்து மேடம் சொல்ல வரையா?
ஐயா, ஏமா அந்த பையனை என்ன அடிக்கிற? என் மச்சான் ஒருத்தன் வருவான், என்னன்னு கேட்டியா?
யாராவா?
நான் மட்டும் தான் சம்பளம் வாங்குறேனா?
ஏய் அடுத்தத பாத்துக்கிறேன்.
ஏய் மச்சான், டேய்
பழமா மணக்கல் மின்னாட்டம் பொண்ணு.
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும். வாடிய வாடிய குல்பி குல்பி கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மாம இந்த மாமே உனக்கு தாமா. மைமா மைமா மைமா.
போடு.
ஹாய் ஹாய் ஹாய், நான் கல்லால அடிக்க வரான்.
டேய் உள்ள போடா, உள்ள போடா.
என்னடா
டேய் உள்ள போடா, உள்ள போடா.
ஏய், நம்மளால விலக மாதிரியா? ஏய்,
பாக்குறாங்கடா.
என்னடா பண்ண பாரு, என்ன பண்ண?
எம்மா பையன் கல்லால அடிக்க வரான். வேடிக்கை பார்த்துட்டு
இருடா, இரு.
டேய் டேய்
டேய், கம்பெனிக்கு வந்து இன்னும் 2 மாசம் ஆகல.
டேய்
வாடா, நல்லவன் நினைச்சு சேர்த்தா நம்ம சூத்திரம் நாடு. வாடா, பேசி தீர்த்துக்கலாம் வாடா.
டேய் பேசி திட்டுக்கலாமா? டேய் மறுபடியும் போடா.
டேய், டேய், டேய். ஐயோ, ராஜா, உன்னை நம்பி தாம்பா 200 ராத்திரி வாங்கி வச்சுக்கிறவா.
டேய் மறுபடியும் போடா.
பெரியவங்களுக்கு மரியாதை கொடுங்கடா, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுங்கடா.
டேய்
அங்க பார்த்து தாடி அந்த
பெரியவங்களுக்கு மரியாதையா?
ஆமாண்டா, ஆமா.
சின்ன பையன் தானே இந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிற நியாயமா? நியாயமாடா?
வாயை வச்சுக்கணும், கம்முன்னு இருந்தா என்ன?
ஏய், எப்போ உள்ள போன?
நான் என்ன பண்ண? ஆஹா
அரை வர பவுடர் போட்டு வரத்துக்கு இவ்வளவு நேரமா?
டேய் ஓய் துட்டா யார் என்ன கொடுத்தா?
துட்டுமா துட்டு.
டேய் என்ன கொடுத்தா?
என்னடா அவன்?
யார் என்ன கொடுத்தா?
இதெல்லாம் உதவாங்க முடியாது நம்மளால.
இல்ல பாடி கொஞ்சம் அடிப்பான் போது தெரியும்.
டேய் நீ உள்ள போடா, உள்ள உள்ள போடா.
உள்ள போன காயில பணம் வாங்குறது எப்படிப்பா?
ஏய், கலைதேவி நாடகம் நடிக்க வேண்டும் என்று கட்டுக்கட்டா 2.5 லட்சம்.
ஓ ஆஹா, கட்டு கட்டா
எம்மடே சில்லற மாத்திரோட இறங்கி வர மாட்டாங்க. இவனுக்கு 2.5 லட்சம்.
கட்டு கட்டா எவ்வளவு கொடுத்த?
2.5 லட்சம்.
இருறா, எது வந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் வாடா.
இருடா இருடா இருடா.
டேய் உள்ள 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 போடா.
எட்டு புடிக்கணும் உங்களுக்கு.
கணக்கு பாருங்க. அம்மா உண்ட பையன் பாடு அடிக்கிறது.
ஓ 2.5 லட்சம் யாராண்ட கொடுத்த?
ஆட்ட விட வரல.
யாராண்டா கொடுத்த?
ஏய், கம்பெனி சாக்கோட வீட்டுக்கு வந்த நீ வீட்டுல இல்ல, கைது வேலை நண்டுபிடிக்க போயின்னு சொன்னாங்க.
ஓ வீட்டுக்கு வந்த, நான் வீட்டுல இல்ல, கையில வெள்ள நான் நண்டு பிடிக்க போயிருந்தேன்.
என்னடா
அங்க இருந்தா யாரு பார்த்தா?
ஓ
உங்க அம்மாடா, உங்க அம்மா.
அம்மானு சொல்லலாம், அம்மானு சொல்லலாம்.
அம்மா கல்லு கையில வச்சுக்கிறான்டா.
நல்லா பைத்தியத்தெல்லாம் இட்டாந்து கூத்தார.
அடிமாட்டா அடிமாட்டா இருப்பா. ஓ
அம்மா அம்மா அம்மா
உங்க அம்மா, உங்க அம்மா,
ஆ என் தாய்
அம்மா.
உங்க ஆத்தா, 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 உங்க ஆத்தாடா.
அடங்கோ எங்க அம்மா.
உங்க அம்மா பணத்தை கொடுத்த, அத பார்த்திருந்தது உன் பொண்டாட்டி மீனா.
எங்க அம்மா பணத்தை கொடுத்த. யாரு இத பார்த்திருந்தவ என் பொண்டாட்டி மீனா.
கல்யாணம் ஆயிடுச்சு,
நேத்தாச்சு.
நேத்து தானா
அதையாண்டா அவளை விளக்கமா கேக்குற?
வீட்டுக்கு போய் வரலான்னு தான்.
டேய்
நீயே கல்யாணம் பண்ண மாட்ட.
ஓ ஆஹா ஆ என் பாட்டியா வச்சுனுக்கிறா
அது மட்டும் கிடையாது, உன் பாட்டி கோணக்காலிய வச்சுக்கிட்டு தாண்டா கொடுத்தேன்.
இங்க வந்து வீட்டுக்கு அவங்க கேள்வி வச்சுக்குவா போனா
சாட்சிக்குடா, சாட்சிக்கு, சாட்சிக்கு.
சாட்சிக்கு பணத்தை எங்க அம்மா கிட்ட கொடுத்த.
சாட்சிக்காக
ஆமாண்டா, பார்த்திருந்த
இதுக்கு சாட்சியா மனைவி மீனா.
பொண்டாட்டி.
மீனா.
இத பார்த்திருந்தவோ எங்க ஆயா கோண களி கேள்வி.
ஏய் நல்ல கணக்காகுதுடா.
ஆமாண்டா, பணத்தை கட்டுப்போ.
இத பார்த்திருந்தா ஆயா கோண களி கேள்வி. டேய் அவளுல 3 பேருக்கு கொண்டு வந்தாரு நான் கூட.
ஐயோ,
3 பேரும் கூட்டின்னு வந்து அடிக்கவா?
ஆமா
ஓயா தாங்குவாளா?
அதெல்லாம் நல்லா தாங்குவா. ஆஃபர் 1க்கு 3 ஆஃபர். ஓ
பணத்தை உங்க கையில கொடுக்கல, உங்க ஆத்தாவோட கொடுத்த, அவளுக்கு வந்து ஆட்டம் ஆடுவான்.
ஆஹா ஆமா ஆமா.
சரிடா
டேய் டேய் வரல போட.
நீ ஆத்தவ தேவையில்ல, பணத்தை கட்டு.
இருப்பா.
இதை விட்டா வேற என்ன தொழில் தெரியும் உனக்கு?
இதே அடங்க கேட்டாம பாரு கேள்வி
இதை விட்டா வேற என்ன தொழில் தெரியும்?
ஓத்தாவா?
ஓத்தா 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 ஓத்தா.
அட கேக்குறான் அவன்.
சாப்பிடுறா.
எம்மா பையன் ஓத்தா வேடிக்கை பார்த்துக்கிறேன். மூஞ்ச பத்தியா?
எனக்கு பாக்குறான் அவன்.
டேய் இந்த தொழிலை விட்டா வேற என்ன தொழில் தெரியும்னு கேக்குற.
என்ன செய்யணும்?
சைலண்ட்.
இந்த தொழிலை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து,
ஏ
தலைவரை பார்த்து
இந்த ஊர் தலைவரை பார்த்து
ஆமா இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு போயிட்டு போட.
பார்த்து
டே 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 வேணாண்டா, அதெல்லாம் அதனால அழிஞ்ச தெரியா குடும்பம்டா.
ஏய் நல்லா வருமானம்டா, அதுல நான் பாத்துக்கிறேன்.
முதலாளி அவர் தான், முதலாளி அவர் தான்.
எது
ஓஹோ டேய், இது வேஸ்ட்.
இது இந்த தொழில கலைதேவியை பார்த்து சொல்லாதடா, வயிறார சாப்பிடுறோம், கை நிறைய பணத்தை வாங்கி போறோம்டா.
ஆமா, அதுல நல்ல வருமானம். ஆஹா, டேய்
இது வேஸ்ட் சொல்லாதடா.
டேய், அது வேஸ்ட். நீ ஆட்டாத, என் கூட வந்துரு.
நானே
எப்பா
ஆமா, இது வேணாம்.
இந்த தொழில் எனக்கு வேண்டாம். உண்மையிலே நான் வரேன்.
என்ன வேலை?
அது தெரியாத அருமையான வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம்.
என்ன வேலை? என்ன வேலை சொல்றா சொல்றா.
என்ன வேலை?
என்ன வேலை?
இந்த சாராய கடை, சாராய கடை.
உனக்கு சாராய கடை, எனக்கு அட போடாடே, அட போடாடே.
ஆனா உனக்கு சாகர கடை படுத்துற என் கூட வந்து.
என் பதவியை ராஜினாமா செய்கிறேன்.
எதுக்குடா எதுக்குடா எதுக்குடா? வாங்கி வச்ச தேவை யார் ஆடுறது?
நீ ஆடி வாய் போ.
டேய் டேய், எனக்கு என்ன வேலை?
உனக்கு என்ன வேலை?
எந்த விக்கிற வேலை.
விற்கிற வேலை,
எங்களுக்கு
உங்களுக்கு ஓத்தா நக்கிற வேலை.
ஓட்டா நக்கிற வேலை.
என்னடா நாக்கு
ஏய்
அடிக்க மாட்டேல்ல?
அடிக்க மாட்டேன் பாப்பா.
அடிக்க மாட்டேன்.
என் தங்க வாடி, என் சேட்டு வாடி, வாடா செவடியா பையன் வாடா.
செல்ல என் பட்டு இல்ல.
சாப்பிடுறியா? சாப்பிடுறியா?
அவர் அன்னதானம் போடுறாரு.
சாப்பிடு.
சாப்பிட்றா
சும்மா சும்மா அடிக்காத.
ஏய் என்ன ஏன்
ஓ, சும்மா சும்மா அடிக்காத, சூத்து நோவுது.
காலைல 500 ரூபாய் தாள் வாங்கி ஒத்தம் கொடு. மொன்னு கூட மொன்னு தொலைச்சி விட தொலைச்சு.
உறங்கா வாயில எடுத்து வச்சு மண்ணு
தொலைச்சி விட்டு காலைல தேடி வர.
எங்கடா வந்த எங்க தாக்குடா. உங்க அம்மா தான் இவனை விட்டு நல்லா பெத்து போட்டுருப்பா. பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா புடிக்க கடாச்சிட்டா. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உள்ள உக்காந்தோம். பொம்பளை வேஷத்துக்கு வரத்துக்கு முன்னாடி தூக்கக்காரில் எந்த பவுடர் சொல்றேன்னு தெரியல. அவன் மூஞ்ச பார், எதனா ஒரு பவுடர் மிஸ் ஆகிக்குதாப்பா. எல்லா கண்ணில் நான் விழுந்துருக்குது. எடுத்துக்கிறான் அந்த நகையை இதாக்குது. அவன் பாடிக்கணும் வந்தான பாட்டு எதனா ஒரு வரி உங்களுக்கு பிடிச்சது. 8 வருஷமா உங்க கூட தாக்கா இருக்கிற எனக்கே புரியலப்பா. எங்களுக்கே அது என்ன பாட்டுனே தெரியல. எட்டாம் பாரு முதலடி.
வா வா வந்துடும்.
யோ, நீ என்ன நல்லா பண்ணிக்கிறா? சேர்த்து மாத்திடலாம்.
அத்தோட சாட்டி எடுத்துக்கிறான். எந்த பப்புனு வேஷக்காரன் வரான்னு பாக்குறான். நான் யாரு, என் பேர் என்ன, என் நாடு என்ன, என் ஊர் என்ன, என் உள்ள பவுடர் போற பாடு கொடுக்க தெரியாது.
இங்க பாரு. என் மகனை இங்க பாரு. ஏண்டா, நான் தான் ஆத்தா ஆடுறேன். எங்க ஆத்தா, எங்க அக்கா, எங்க தங்கச்சி பார்த்தா அப்படியே வந்து
அதுக்கு தான் லாகி
அவன் சொல்றாங்க, நீங்க சிரிக்கிறீங்க. டேய், இது எந்த நாடு?
கேக்குறாரு பாடுற பாடு
புகழை சொல்லி பாடு.
புகழை பாடு.
பாடு.
சப்த சாகர தீவு.
அப்படியா?
ஏய், சப்த சாகரம்.
சப்த சாகரம்.
சப்தம் என்றால் ஏழு, சாகரம் என்றால் தீவு.
ஏழு. அடாடாடாடா.
ஏய், ஏழு கடலுக்கு அப்பால் ஒரு தீவை அமைத்து இந்த தேவருக்கு பயந்து நானும் அண்ணன் வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
மத்தியிலே பயந்து கொண்டு விரைவாக அண்ணன் அழைத்திருக்கிறார்.
அதை சந்திக்க வேண்டும்.
பார்த்தா.